சொல்லுங்க.
சொல்லுங்க.
இந்திய தூதரக அதிகாரியை கைது செய்ததை பாரதிய ஜனதா கட்சி உட்பட அத்தனை கட்சிகளும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. பெண்கள் எந்த உலகத்தில் எந்த இடத்தில் வேலைக்கு சென்றாலும் அவர்கள் பிரச்சனையை சந்திக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் ஒரு பெண் ஒரு வேலைக்கு என்று போகும்பொழுது, அதுவும் கடல் கடந்து போகும் பொழுது அவர்களுக்கான பணியாட்களையும் அவர்கள் அழைத்து செல்லத்தான் வேண்டும். ஆக அவர்களை குழந்தைகளை பார்ப்பதற்கு, அவர்களின் பணியை செய்வதற்கு அழைத்து செல்லப்படும் பொழுது அதற்கான வழிமுறைகளையும் இந்திய அரசு மேற்கொண்டே ஆக வேண்டும். அதை காரணமாக காட்டி அவர்களை குற்றவாளிகள் என்று குற்றம் சாட்டுவது இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு தனி மனிதனையும் இந்த நாட்டையே அவர்கள் குற்றம் சொல்வதைப் போல ஆகிவிடுகிறது. அதனால் இந்திய அரசு வருங்காலத்திலாவது இத்தகைய நடவடிக்கைகள் அந்நிய தேசங்கள் நமது நாட்டு பிரதிநிதிகள் மேல் எடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் வெளிநாடுகளில் பணிக்கு செல்லும் பொழுது எந்த விதத்திலெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதையும் இந்திய அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நாங்கள் வீடுதோறும் மோடி, இல்லந்தோறும் உள்ளந்தோறும் தாமரை என்ற ஒரு நிகழ்ச்சியின் சார்பாக இப்பொழுது நாங்கள் நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் இந்த நடைபயணம் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. தலைவர்கள் முதல் அடிமட்ட தொண்டர் வரை இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். வீடு வீடாக சென்று மோடி அவர்களின் புகழை பரப்ப வேண்டும். விலைவாசி ஏற்றம், லஞ்சம், லாவண்யம்னால் இந்த நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் மோடி அவர்களும் தாமரை சின்னத்தில் வாக்களிப்பது மட்டுமே தீர்வு என்பதை மக்களுக்கு சொல்வதற்காக இந்த யாத்திரையை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் அத்தனை பஞ்சாயத்துகளிலும் இந்த யாத்திரை நடைபெறுகிறது. இது அடையாளம் பட்டு என்ற இந்த வில்லிவாக்கம் ஒன்றியத்தில் வரும் இந்த பஞ்சாயத்தில் நாங்கள் இன்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆரம்பத்திலிருந்தே பொதுமக்களின் வரவேற்பு நன்றாக இருக்கிறது. தொண்டர்களின் உற்சாகம் மேலோங்கி இருக்கிறது. இது அடிமட்டத்து தொண்டர்கள் வரை எல்லா மக்களிடமும் தாமரையை எடுத்துச் செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இந்த நிகழ்ச்சி இருக்கிறது.
தமிழ்நாட்டோட கூட்டணி வந்து இப்போ அதிமுக கூட இல்லை, திமுக கூட இல்லைன்ற மாதிரி ஆயிட்டீங்க மேடம். அப்படின்ற போது இப்போ உங்களோட தனியாக எந்த கூட்டணி இல்லாமல் நீங்கள் நிற்பீங்களா எப்படிங்க மேடம்?
அதாவது இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு சூழ்நிலை நன்றாக இருக்கிறது. இன்று ஆட்சி மாற்றம் மத்தியில் வர வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். தமிழகத்து மக்களும் தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு திருச்சியில் மோடி அவர்களுக்கு கூடிய கூட்டமும், சென்னையில் அவருக்கு வரவேற்பு நடத்திய போது கூடிய கூட்டமும், அவர் ஒற்றுமை ஓட்டம் என்ற ஓட்டத்திற்கு அழைப்பு விடுத்த போது தமிழகம் முழுவதும் 80,000 இளைஞர்கள் கலந்து கொண்ட கூட்டமும் தமிழகமும் மோடியின் பக்கம் திரும்பிக் கொண்டிருக்கிறது என்பதை மிக தெளிவாக காட்டுகிறது. அதனால் இப்பொழுது நாங்கள் கூட்டணி பற்றி கவலைப்படவில்லை. நாட்டில் சூழ்நிலை பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது.
வருங்காலத்தில் நரேந்திர மோடி அவர்களை பிரதம அமைச்சராக ஏற்றுக்கொள்ளும் கட்சிகளோடு, மக்களுக்கு இணக்கமான கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி அமைத்து போட்டி போடுவோம். கூட்டணி அமைப்பதற்கு இன்னும் காலம் இருக்கிறது. பல கட்சி தலைவர்கள் எங்கள் கட்சி தலைவர்களை சந்தித்து பேசி வருகிறார்கள், அரசியல் சூழ்நிலையை ஆராய்ந்து வருகிறார்கள். ஆனால் தெளிவான கூட்டணி என்பது இன்னும் முடிவாகவில்லை. அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது. எங்களது மத்திய பாராளுமன்ற குழு கூடி முடிவெடுக்கும். ஆனால் பல கட்சி தலைவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.